ஞானத்தினுடைய ஒரு உச்சபட்ச நிலை அப்படின்னே வச்சுக்கலாம். படிப்பிலேயே மிக உயர்ந்த படிப்பு, அதுவும் அந்த படிப்பினை எந்த இடத்திலே பயன்படுத்த வேண்டும் இருக்கு இல்லையா, அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்றா இல்லையா. ஒரு சில பேர் வந்து நல்லா படிச்சிருப்பா, அறிவாளிகளாக இருப்பார்கள், ஆனால் புத்திசாலிகளாக இருக்க மாட்டார்கள் தெரியுமா. நாம் அறிவாளியாக இருந்தால் மட்டும் போராது, அதாவது படித்தறிந்திருந்தால் மட்டும் போராது, நம்முடைய அந்த படிப்பறிவினை சரியான நேரத்திலே உபயோகப்படுத்துவோம் தான் புத்திசாலி அப்படின்னு சொல்லுவா தெரியுமா. அவன் என்னப்பா அவன் பயங்கர இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லுவா இல்லையா. இந்த மோஸ்ட் இன்டெலிஜென்ட் அப்படிங்கிற அந்த வார்த்தை எங்கே பயன்படும் சொன்னா, அதை தரக்கூடிய கிரகம் எதுன்னு சொன்னா அது இது புதன் என்கின்ற அந்த கிரகம்தான். அந்த புதனினுடைய ஆதிக்கத்தை பெற்றதுதான் இந்த மரகதக்கல் என்பது. பெரும்பாலும் பார்த்தோம்னா மரகதத்திலே சிவலிங்கங்கள் என்பதுதான் இருக்கும். சிவனை தானே ஒரு சித்த புருஷர் அப்படின்னே சொல்றோம். இந்த சித்த புருஷர்களுக்கெல்லாம் தலைவனாகவே பார்க்கிறோம். யாரை? சிவபெருமானைத்தான் வைத்திருக்கிறார்கள். ஆக சிவபெருமான் தான் நமக்கு இந்த உச்சபட்ச அறிவினை தரக்கூடியவர் என்பதனால்தான் அந்த மரகதத்திலே பெரும்பாலும் லிங்கங்களை செய்து வழிபடுகிறார்கள்.